ஜெயஸ்ரீராம் நண்பர்களே, Tamil Uthayan சேனலுக்கு வருக வருக என்று வரவேற்கிறோம். நம்ம கூட டாக்டர் விஜய் யாதவ் இருக்காங்க, அட்வொகேட் அம்மா, அவங்களும் வருக வருக என்று வரவேற்கிறோம். ஓகே, இன்னைக்கு வந்து நம்ம ஒரு முக்கியமான விஷயம் பத்தி பார்க்க போறோம் நண்பர்களே. செஸ் ஆடிய சிவனும் பார்வதியும் தமிழனின் வரலாறு. அம்மா, நீங்க என்ன சொல்ல வரீங்க? நாங்க வந்து இப்ப என்ன சொல்றாங்கன்னா, தமிழன்னாக்க மாட்டுக்கறி சாப்பிட்டுட்டு இருப்பவன் தான் தமிழன். ஓகே, இது மாதிரிலாம் ஒரு பிரபகண்டம் நடந்துட்டு இருக்கு. ஓகே, ஆனா தமிழனோட உண்மையான வரலாறு என்ன?
ம்.
ஓகே, அதை பத்தி சொல்ல வந்திருக்கீங்க, அதுக்கு ரொம்ப நன்றி. நம்ம தெரிஞ்சுப்போம். நீங்க வந்து நம்ம வீட்டு புள்ளைய கேட்டாக்க செஸ் ஆடினது யாரு, செஸ்ஸை கண்டுபிடிச்சது யாரு அப்படின்னா அவன் வெள்ளைக்காரன் அப்படிங்கிற. ஓகே, அப்படியா?
ம். ம்.
அதை பத்தி நம்ம உங்கள்கிட்ட தெரிஞ்சுப்போம். ஓகே, ரொம்ப சந்தோஷம் நீங்க வந்து வந்தது, பேச வந்ததுக்கு.
ம்.
ஆனா நீங்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நண்பர்களே, இது ஒரு முக்கியமான விஷயம்.
ம்.
டாக்டர் விஜய் யாதவ் வந்து she is a PhD. Okay, அவங்க வந்து அமெரிக்கன் லிட்ரேச்சர்ல PhD. இதை தவிர அவங்க வந்து அவங்க ஸ்பெஷலைஸ் பண்றது இந்தியன் கல்ச்சர்ல. ஸோ ரெண்டுத்துலயும் you are getting the best of it and she is an advocate, so she knows how to talk. Okay, so அதனால நீங்க வந்து தயவு செஞ்சு இதை கொஞ்சம் கூர்மையா பாருங்க. ஏதாவது கேள்வி இருந்தா போடுங்க. ஓகே, அது கண்டிப்பா பதில் சொல்லுவாங்க. அது ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, காமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தமிழனின் வரலாறு என்று கூறி நமக்கு பொய்யை திணிப்பவர்களின் முகத்திரையை கிழிப்போம். அதுதான் இந்த வீடியோவோட முக்கியமான குறிக்கோள்.
ம்.
ஓகே, அதோட இல்லாம இன்னும் நீங்க வந்து Tamil Uthayan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா நண்பர்களே, தயவு செஞ்சு உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா உங்களோட ஆதரவு எங்களுக்கு தேவை.
ம்.
ஓகே, இதை தவிர நம்ம வந்து பெல் பட்டன் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி நம்மளோட இணைந்திருங்கள். எப்ப நம்ம வந்து லைவுக்கு போனாலும் உங்களுக்கு தெரியும். இதை தவிர நம்ம நிறைய சேவை காரியங்கள்ல இருக்கோம். சமஸ்கிருதம் சொல்லித்தரது, வேதிக் மேத்தமெட்டிக்ஸ் ஆரம்பிக்க போறோம். இதை தவிர கணிதம் வந்து ஸ்கூலுக்கான கணிதம் எல்லாம் இலவசமா நம்ம எதுவுமே வந்து ஃப்ரீயா தான் பண்றது. ஓகே, தானமாக பெற்றுதான் நம்ம பண்றோம். ஆனா ஃபீஸ்ன்னு நம்ம எதுவுமே கிடையாது. ஓகே, சோ பாருங்க, யோகா சொல்லி தர்றது, கம்ப்யூட்டர் சொல்லி தர்றது, எதோ நடந்துட்டு இருக்கு. உங்களுக்கு கண்டிப்பா நம்மளோட இங்க இணைந்திருந்து என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சு அதுக்கான பயனாளி நீங்களும் உங்க குடும்பமும் பெறட்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். உங்களுக்கு நம்ம பண்ற வேலைகள் பிடிச்சிருந்ததுன்னா நண்பர்களே, இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கிறதோட மீண்டும் சொல்றேன், இங்க வந்து இந்த நம்ம வாட்ஸ்அப் நம்பர் இருக்கு. இதுல தினசரி ஒரு தார்மீக மெசேஜும் வருது, அதையும் நீங்க பெறலாம். வாட்ஸ்அப் அனுப்பி தமிழ்ல உங்களுக்கு கிடைக்கும். அதோட நீங்க நமக்கு வந்து தானம் கொடுத்து நமக்கு சமர்த்தனம், நமக்கு வந்து ஒத்துழைக்கணும்னு நினைச்சீங்கன்னாக்கா ஆதரவு தர நீங்கள் இதுலயும் தொடர்பு கொள்ளலாம். அதே மாதிரி donate now, bharatmarg.com/donate நவ்லையும் போய் நீங்க டொனேட் பண்ணலாம். ஏன்னா உங்களோட தானம் எங்களுக்கு மிக முக்கியம் நடத்துறதுக்கு, நல்ல காரியம் பண்றதுக்கு உங்களுக்கு நிறைய புண்ணியம் கிடைக்கும். அம்மா வாழ்க வளமுடன். வருக வருக என்று வரவேற்கிறோம்மா. நீங்க என்ன சொல்ல வரீங்க?
ம்.
முதல்ல. ஓகே, நீங்க வந்து 2 விஷயத்தை பத்தி பேச வந்திருக்கீங்க. ஓகே, நாங்க நினைச்சிட்டு இருந்தோம் தமிழன்னா வந்து மாட்டுக்கறி சாப்பிடுறவன் தான் தமிழன், உண்மையான தமிழன் அப்படின்னு. எனக்கு ரா வராது, அதனால மன்னிச்சிருங்க, தமிழன் தான் சொல்லுவேன். ஓகே
<laughs>
ஓகே தமிழன். ஓகே, நான் உண்மையான தமிழன் நினைச்சிட்டு இருந்தேன். அப்புறம் வந்து வெள்ளைக்காரன் தான் செஸ்ஸ கண்டுபிடிச்சான், நீங்க என்ன சொல்ல வரீங்க?
நாமெல்லாம் அப்படிதான் நினைச்சிட்டு இருந்தோம். வெள்ளைக்காரன் தான், அதாவது மேற்கத்திய நாட்டவர்கள் தான் இது செஸ்ஸை கண்டுபிடிச்சாங்க, அவங்க தான் புத்தி அதிகம், அதி மேதைகள் அப்படின்ட்டு. அது வந்து போன வருஷம் என்ன ஆச்சுன்னா, இங்க தமிழ்நாட்டுல வந்து 44வது உலக செஸ் போட்டி தமிழ்நாட்டுல சென்னையில நடந்துச்சு. ஸோ அந்த சமயம்தான் திடீர்னுட்டு எல்லாருக்குமே தெரிய வந்த விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம சிவபெருமான் செஸ் ஆடி இருக்காரு அப்படின்ட்டு.
அம்மா, அம்மா, அவர் டான்ஸ் ஆடுவாரு தெரியும்.
ஆ.
ஓகே, நீங்க என்ன இப்படி எல்லாம் போட்டு விடுறீங்க?
<laughs>
கொஞ்சம் கொஞ்சம் நமக்கு வந்து நீ தான் ஆதாரத்தோட பேசுறீங்க.
அவரு டான்ஸ்லயும் சிறந்தவரு, நெற்றி கண்ண திறக்கிறதுலயும் சிறந்தவரு, இப்ப செஸ்லயும் சிறந்தவரு.
நாங்க நீங்க சொல்றத கேட்டுட்டு இருப்போம். அதுக்குன்னு நீங்க வந்து இப்படி எல்லாம் வந்து அவர் சேஸ் விளையாடினாரு, அவர் கிரிக்கெட் விளையாடினாருன்னு சொன்னா என்னம்மா ப்ரூஃப் இருக்கு உங்கள்ட்ட?
நீங்கெல்லாம் இப்படிலாம் கேட்பீங்கன்னு சொல்லிதான் 1100 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கோயில கட்டி வச்சிருக்காங்க
ம்.
ஆதாரமா. அதான் ஸ்ரீ சதுரங்க வல்லபநாதர் கோவில்.
ம்.
இந்த ஸ்ரீ சதுரங்க வல்லபநாதர் கோவில் சிவபெருமான் செஸ் விளையாண்டதுக்கு அப்புறமா பார்வதி தேவி அவங்க வந்து ராஜராஜேஸ்வரியா பிறந்து வராங்க. அவங்கள வந்து திருமணம் செய்யறாரு சிவபெருமான். சோ இதுதான் நம்மளோட ஆதாரம். இங்க செஸ் விளையாண்டதுக்கான, தமிழகத்துல செஸ் நம்ம சிவபெருமான் விளையாண்டதுக்கான ஆதாரம்.
ம். சரி, இது வந்து இது என்ன பாம்பு?
இப்ப இதுக்கான வரலாறு வேணும்.
இது உண்மையான இப்ப விளையாடுற செஸ்ஸா? அல்லது வந்து இந்த பாம்பு விளையாடுவாங்களே, இப்ப ஏணி பாம்பு விளையாடுவாங்களே அதுவா? அல்லது இந்த மகாபாரதத்துல விளையாடுனாங்களே அந்த மாரி?
செஸ் தான் நமக்கு வந்து சதுரங்கம்.
ம். தாயக்கட்டையா?
செஸ்ஸோட பேர் என்ன? சதுரங்கம்.
ம்.
சதுரங்கம் அதாவது ஸ்கொயர் போர்டுல ஸ்கொயர் ஸ்கொயர் கட்டங்களை வச்சு விளையாடுறதுதான் சதுரங்கம்.
ம்.
இந்த சதுரங்க ஆட்டத்தை விளையாண்டு ஜெயிச்சதுனால அங்க அந்த கோயில்ல இருக்க சாமி சிவலிங்கத்தோட சுயம்புலிங்கம் சிவனோட பேரே சதுரங்க வல்லபேஸ்வரர் அப்படின்னு சொல்லப்படுற சதுரங்க வல்லபநாதர் கோவில்.
ஆமா. அம்மா நீங்க இப்போ
அதனால இங்க வந்து
இப்ப மக்கள் சொல்லுவாங்க, நீங்க வந்து சும்மா போட்டு தள்ளுறீங்க, இதெல்லாம் கிடையவே கிடையாது, உண்மையே கிடையாது அப்படின்னுவாங்க. அவங்களுக்கு நீங்க வந்து ஏதாவது ப்ரூஃப் காமிங்களேன்.
அதான் 1100 வருடங்களுக்கு முன்னாடி அந்த ஸ்லைடை ஓபன் பண்ணீங்கன்னா அந்த கோயில் கிடைக்கும். கோயில் படம் இதான் வந்து ராஜகோபுரம், சதுரங்க வல்லபநாதர் கோயிலோடது. இப்போ இந்த கோயிலுக்கு ஒரு இந்த கதை என்ன கதை அப்படின்னா ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு கதை.
ம்ஹ்ம்.
தென்பாண்டி நாட்டு மன்னன்
ம்.
வாசுசேனன் அப்படின்ட்டு அவரோட பேரு. அவருக்கு ஒரு மனைவி ராணி காந்திமதி. இவங்களுக்கு குழந்தையே இல்லாம இருந்தனால சிவன் கோயில் சிவன் கோயிலா அது தவம் இருந்து பெத்த குழந்தை அப்படிம்பாங்களா, அந்த மாதிரி தவம் இருக்கிறாங்க. தவம் இருக்கிறப்போ அதாவது நிறைய சிவன் கோயிலா போய் குழந்தை வரத்துக்காக வேண்டி வர்றப்போ இந்த அரசர் வந்து எங்க போறாரு அப்படின்னா நெல்லையப்பர் கோயிலுக்கு போறாரு. அங்க அவரு உருகி வேண்டுனதை பார்த்த உடனே சிவபெருமானே உருகிடுறாரு. உருகுன உடனே அவர் என்ன சொல்றாருன்னா, தன்னோட மனைவியான பார்வதி தேவி கிட்ட சொல்றாங்க, நீ வந்து இவருக்கு மகளா போய் பிறந்துக்கோ அப்படின்னு சொல்றாரு.
அதாவது வந்து சிவபெருமானின் மனைவிங்கிறத விட ஜெகன்மாதாவே வந்து மகளா பொறக்கிறது.
மகளா பிறக்கிறது, கரெக்ட். இது வந்து ஒரு தடவை இவர் இந்த அரசர் வாசுசேனன் அவர் வந்து அந்த திருநெல்வேலியில தாமிரபரணி ஆத்துல வந்து அங்க குளிச்சுட்டு வர்றப்போ என்ன ஆகுது அப்படின்னா, அங்க அந்த குளத்துல அந்த இது ஆத்துல வந்து இது தாமரை மலர்ந்திருக்கு. அந்த தாமரையில வந்து ஒரு சங்கு மாதிரி ஒரு வடிவத்துல அவர் ஏதோ பாக்குறாரு.
ம்.
சரி, அதை போய் நம்ம என்னன்னு போய் பார்க்கலாமே அப்படின்ட்டு அது போய் பக்கத்துல போய் பார்த்தா ஒரு பெண் குழந்தை. அது கையில எடுத்திருந்தே குழந்தை பார்த்த உடனே இந்த அரசருக்கும் அரசிக்கும் ஒரே சந்தோஷம்.
ம்.
ரெண்டு பேருமே அவங்கள ராஜராஜேஸ்வரி அப்படின்ட்டு தன்னோட மகளாக இளவரசியா வளர்க்குறாங்க. இப்போ சிவபெருமான் வந்து பார்வதி தேவி கிட்ட இந்த மன்னனுக்கு மகளா போய் பிறந்துக்கோ அப்படின்னு சொல்றப்பவே வந்து சப்த மாதாவான சாமுண்டி ஒருத்தங்க அவங்கள வந்து என்ன சொல்றாங்க, நீங்களும் பூலோகத்துக்கு போங்க, பார்வதி தேவியோட அதாவது அவங்க வளர்றப்போ அவங்க கூட இருந்து அவங்கள வளர்க்க வேண்டிய பொறுப்பு அப்படின்ட்டு.
தாதி தாதியா இருங்க.
சோ அப்போ கரெக்ட்.
ம்.
சோ அப்போ வந்து இது சாமுண்டி மாதாவும் வராங்க. இந்த குழந்தைக்கு அதாவது நர்ஸ்ன்ட்டு நம்ம இங்கிலீஷ்ல சொல்வோம். அது கேர்டேக்கர், நர்ஸ் அந்த மாதிரி இவங்க வந்து அவங்க வளர்க்குறாங்க. இப்போ அந்த குழந்தை ராஜராஜேஸ்வரி அப்படி செல்ல பிள்ளையாட்டம் அங்க வந்து நல்லா துள்ளி குதிச்சு வளர்றாங்க.
ம்.
வளர்றப்போ அவங்களுக்கு வந்து செஸ் விளையாட்டு ரொம்ப பிடிக்கும். இந்த ராஜராஜேஸ்வரி செஸ்ல அவங்கள அன்பீட்டபிள் அப்படின்னு சொல்றாப்புல உள்ள நிலைமை. யார் வந்து விளையாண்டாலும் இவங்கள தோக்கடிக்க முடியாது, இவங்க தான் ஜெயிப்பாங்க. அந்த மாதிரி இருக்கப்போ கல்யாண திருமண வயசாகுது. அந்த நேரம் வந்து ஒரு கண்டிஷன் வைக்கப்படுது. அதாவது யாரு வந்து இந்த ராஜராஜேஸ்வரி, இளவரசி ராஜராஜேஸ்வரிய
ஏம்மா? நீங்க நீங்க இது பாருங்க. எனக்கு கடைசியா நான் உங்கள்ட்ட நீங்க சொல்லுங்க. நான் இப்ப உங்கள தொந்தரவு பண்ணல. நான் கடைசியா உங்கள கேள்வி கேட்கப் போறேன். ஓகே. இது தமிழகம் வந்து ஒரு திராவிட பூமி.
சரி.
ஓகே. இங்க வந்து நீங்க வந்து என்னடான்னா சிவனும் பார்வதியும் யாரு காதுல குத்த விடுறீங்கன்னு கேட்கிறேன் நானு.
அது கால்டுவெல் வந்ததுல இருந்து தான். கால்டுவெல் வந்ததுல இருந்து தான்.
ஓகே. நம்ம கடைசியா கேட்போம். நீங்க தொடருங்க.
<laughs>
ஆனா இது என்னோட கேள்வி. நீங்க மனசுக்குள்ள வச்சுக்கங்க.
இப்ப இந்த ராஜராஜேஸ்வரி வச்சு நீங்க மறந்தாலும் நான் கேட்க சொல்றேன் மறுபடியும்.
சரி.
இது இப்போ இந்த ராஜராஜேஸ்வரி திருமணம் வயது ஆனோடனே யாரு வந்து ராஜராஜேஸ்வரிய இந்த சதுரங்க ஆட்டத்துல தோக்கடிக்கிறாங்களோ, அதாவது அவங்க ஜெயிக்கிறாங்களோ, அவங்க தான் வந்து ராஜராஜேஸ்வரிக்கு வரனா வர முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கண்டிஷன் வைக்கப்படுது.
அதாவது எப்படி ராமாயணத்துல சீதா மாதாவுக்கு எப்படி சீதா மாதாவுக்கு வந்து வில்ல தூக்கி உடைக்க
நிறைய பேர் வராங்க, விளையாடுறாங்க, தோத்துடுறாங்க. ராஜராஜேஸ்வரிய தோக்க வைக்க முடியல.
ம். ராமாயணத்துல சீதா மாதாவுக்கு வில்லு அம்பு போட்டி வச்ச மாரி, திரௌபதிக்கு வச்ச மாதிரி, அது மாரி இவங்களுக்கு இந்த ஓகே.
எதுங்க? அதேதான்.
ம்.
சோ இங்க வந்து ராஜராஜேஸ்வரி அப்படியே ஒவ்வொரு இடமா திருப்பி ராஜா ரொம்ப வருத்தமாயிடுறாரு, மகளுக்கு இன்னும் திருமணத்துக்கு வரன் கிடைக்கலையே அப்படின்ட்டு திருப்பி ஒரு சிவ யாத்திரை ஆரம்பிக்கிறாரு. ஒவ்வொரு சிவன் கோயிலா போய் வேண்டிட்டு வர்றாரு. அப்படி இங்க வந்து இந்த பூவனூர் அப்படிங்கிற இந்த இடத்துக்கு வராங்க. இது வந்து திருவாரூர், நீடமங்கலம், திருவாரூர் பக்கத்துல நீடமங்கலம், அங்க இருந்து அதுக்கும் மன்னார்குடிக்கும் நடுவுல பூவனூர் அப்படிங்கிற இடம், திருப்பூவனூர்ன்ட்டு சொல்லுவாங்க.
என்ன ஊரும்மா?
இந்த பூவனூருங்க இடத்துக்கு இங்க வராரு.
நீடாமங்கலம் பக்கத்துல.
இங்க வந்து
நீடாமங்கலம்.
நீடாமங்கலம் பக்கத்துல.
நீடாமங்கலம் பக்கத்துல. Okay, okay.
ஆமா.
ம்.
சோ இந்த பூவனூருங்க இந்த இடத்துக்கு வராங்க.
எங்க கிராமம்லாம் அங்கதான்.
இங்க ஒரு நாள் என்ன ஆகுது, ஒரு ரொம்ப வயசானவர், ஒரு முதியோர் வர்றாரு.
ம்.
அவர் வந்து சொல்றாரு, நான் இந்த இளவரசி கூட நான் செஸ் விளையாட விரும்புறேன் அப்படின்ட்டு. ஒரு ரொம்ப கடுமையான ஒரு போட்டியா நடக்குது. அப்படி எல்லாருக்கும் டென்ஷன் பில்டப் ஆகுது. அவ்வளோ அந்த ராஜராஜேஸ்வரி அவங்க வந்து திணற அளவுக்கு உள்ள ஒரு போட்டியா இருக்குது. கடைசியில பார்த்தா இந்த முதியோர் ஜெயிச்சிடுறாரு அந்த செஸ் விளையாட்டுல. இப்போ அரசர் சந்தோஷப்படுறதா வருத்தப்படுறதான்னு தெரியல. ஏன்னா தன்னோட மகளை வந்து இந்த சதுரங்க ஆட்டத்துல தோக்கடிச்சு வரனுக்கு தகுதியானவர்னு பாக்குறதா, இல்லாட்டி இவ்ளோ வயசானவர் வந்து இப்படி இருக்காரே அப்படின்னு அவருக்கு திருமணம் செஞ்சு கொடுக்கணுமா அப்படின்ட்டு இருக்கிறப்போ திருப்பி சிவபெருமான நினைச்சு அவரு அவரோட இந்த வேதனைய வந்து அவர் சொல்றாரு. அது சொல்லி முடிச்சுட்டு திரும்பி பாக்குறாரு, அங்க அந்த முதியோர் இல்ல, அந்த வயதானவர் அங்க இல்ல, அந்த இடத்துல சிவபெருமானே நிக்கிறாரு. அப்போ அரசருக்கு ஒரே சந்தோஷம், தான் வந்து தன்னோட மகளை வந்து சிவபெருமானுக்கு திருமணம் செஞ்சு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு திருமணம் செஞ்சு கொடுக்குறாங்க. இந்த இடத்துலதான் இந்த கோவில் சதுரங்க வல்லபநாதர் கோயில் இருக்குது, அமைக்கப்பட்டிருக்கு.
நீங்க நான் வந்து இத்தன நாள் வந்து இது அ இ இ இப்ப ஏதோ வேற யாரோட பூமியோன்னு நினைச்சிட்டு இருந்தேன். நீங்க என்னடான்னா சிவபூமின்னு சொல்ல வர்றீங்களே!
<laughs> இன்னொரு விசேஷம் இதுல என்ன அப்படின்னா, மைசூர்ல வந்து சாமுண்டி தேவிக்கு வந்து தனியா இது கர்ப்ப கிரகம் உண்டு.
வரலாற்ற மாற்றி எழுதுறீங்க. ம். ஆமா.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இங்க இந்த கோயில்லயும் சாமுண்டி தேவிக்கு தனியான ஒரு கர்ப்ப கிரகம் இருக்குது.
வாவ்!
சோ இதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு விசேஷமானது. இன்னொன்னு வந்து இந்த கோவில் வந்து சிவனின் தேவார பாடல் பெற்ற 220 சிவா தலங்கள்ல இது 103வது தேவார தலம் அப்படின்ட்டு சொல்லலாம். சோ அதனால இது வந்து ரொம்ப ஒரு சின்ன கேம்பஸ் தான், but it has a very rich history. சொல்ல போனா சிவபெருமான் வந்து ஒரு ராஜ்யத்தோட ஒரு காம்படிஷன்ல first winner of the chess competition சொல்லலாம்.
இப்ப நீங்க wow! வா வா வா! இது என்ன பிபிடில என்ன சொல்றீங்க? இங்க ஏதோ ப்ரூஃப் வச்சிருக்கீங்களா?
ஹலோ, இருக்கீங்களா? I think some technical டிஃபிகல்ட்டின்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு காதுல விழுதா தெரியல. ஓகே, மியூட்ல இருக்கீங்கம்மா, மியூட்ல இருக்கீங்க. காதுல விழலன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு.
ஆ,
சோ சொல்லுங்கம்மா ப்ளீஸ்.
மியூட் போயிட்டு சொல்லுங்க.
பிபிடில என்ன வச்சிருக்கீங்க அதையும் காமிச்சிருங்களேன்.
இந்த ஒரு நிமிஷம்.
சதுரங்க வல்லபநாதர் டெம்பிள். சொல்லுங்கம்மா, என்ன என்ன இருக்குன்னு சொல்லுங்க அப்படி.
அவ்வளவுதான். இதான் வெறும் ஜஸ்ட் அந்த ஸ்டோரி என்னங்கிறத ஜஸ்ட் ஃபியூ வேர்ட்ஸ்ல போட்டிருக்கேன், அவ்வளவுதான்.
வாவ்!
இது அந்த கோயிலோட டிஸ்கிரிப்ஷன்.
இப்ப இந்த கோயில் வந்து 1000த்துல இருந்து 2000 வருடம் ஓல்டான கோயில் அப்படிங்கிறீங்க.
ஆமா, ஆமா.
வா வா வா.
அதனால அந்த வெஸ்டர்ன் சிவிலைசேஷன் நம்மளுக்கு 2000 வருடத்துக்கு அதாவது இப்போ 2024 இயர்ஸ் பிஃபோர் தான் ஸ்டார்ட் ஆச்சுது. நம்மளுக்கு வந்து இது கிட்டத்தட்ட அவங்க டெவலப்மெண்ட் நடக்கிறதுக்கு முன்னாடியே நாம இன்டலெக்சுவலி இந்த ஸ்போர்ட்ஸை ப்ரொமோட் பண்ணியிருக்கோம், செஸ்.
அம்மா, இதுல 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 நான் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு நான் ஒரு விஷயம் சொல்ல விரும்புறேம்மா.
ம்.
திராவிடம் என்பது உருட்டு என்கிறார். அதுக்குன்னா என்னன்னு தெரியல. உருட்டுன்னாக்க என்ன புழுகுன்னு அர்த்தமா?
<laughs>
சொல்றாரு. ஓகே, நல்லா இருக்கு கேட்கறதுக்கான. ஆனா வந்து ஒரு விஷயம் சொல்றேன். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க பெனிஃபிட் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க பெனிஃபிட்டுக்காக சொல்றேன். அதாவது என்னன்னு கேட்டா, நம்ம ஊர்ல வந்து ராணி மீனாட்சி வந்து எவ்வளவு 1000 ஆண்டுகளுக்கு முன்னாடி ராணியா இது பண்ணுது.
ம்.
நம்ம இவங்கெல்லாம் இருந்திருக்காங்க. அவங்க பேர் என்ன, வேலு நாச்சியார்லாம் இருந்திருக்காங்க. அவங்கெல்லாம் ரீசன்ட். ஓகே, இப்ப இவங்களா இருக்கட்டும், ராஜராஜேஸ்வரியா இருக்கட்டும், மீனாட்சியா இருக்கட்டும், இதெல்லாம் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இங்க வந்து தரணி ஆண்ட பெண்கள். ஓகே, தமிழோட இலக்கணம் எழுதினது யாருன்னே பல பேருக்கு தெரியாது.
ம்.
அது வந்து காக்கை பாடினியார். ஓகே, இதுல என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு விசேஷம் தெரியாதவங்களுக்கு பெனிஃபிட்காக சொல்றேன்.
ம்.
என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க வந்து கனடாவோ யுஎஸ்ஓ பாத்தீங்கன்னாக்க வெஸ்டர்ன் சிவிலைசேஷன் என்று நாம் தலையில் வைத்துக் கொண்டு ஆடி இருக்கும் இவர்கள் 50-70 வருடம் முடிய அவங்களுக்கு ஓட்டு போடுறதுக்கு கூட ரைட்டு கொடுக்கல.
ம்.
யாருக்கு? பெண்களுக்கு ஓட்டு போட கூட ரைட்டு கொடுக்கல. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை. ஆனா நம்ம நாட்டுல பாருங்க எப்படி பெண்கள் வந்து தரணி ஆண்டு இருக்கிறார்கள் என்பது ஒரு பெரிய விஷயம் வந்து இல்லையா? நீங்க என்ன நினைக்கிறீங்க இதை பத்தி? கண்டிப்பா சொல்லுங்க. டாக்டர் விஜயா ஏதோ டெக்னிக்கல் டிஃபிகல்ட்டி ஃபேஸ் பண்றாங்கன்னு நினைக்கிறேன். பட் அவங்க வரத்துக்குள்ள நம்ம பேசிட்டு இருப்போம்.
ம்.
ஓகே, அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, செஸ் ஆடிய சிவனும் பார்வதியும். நீங்க என்ன நினைக்கிறீங்க? நம்மள்ட்ட வந்து இவர் கரெக்டா சொன்னார். யார் அவர் பேருன்னு பார்ப்போம். காமெண்ட் எழுதினவர் நல்லா சொன்னார். அதாவது நல்லா இருக்கு அந்த வார்த்தை என்ன, சனாதன ராம்தேவர், ஓகே, அவர் சொல்றாரு திராவிடம் என்பது உருட்டு அப்படின்னு. அது மாதிரி இவனுங்க வந்து மாட்டுக்கறி சாப்பிடுறதுதான் அதுக்கு திராவிடம், என்னென்னமோ சொல்லிட்டு இன்னைக்கு வந்து உருப்படாம அடிச்சிட்டு இருக்கிறதுக்கு. ஆனா இது சிவபூமி அல்லவா? இது தமிழகம் என்பது சிவபூமி, தமிழகம் என்பது தவபூமி, தமிழகம் என்பது ஆன்மீக பூமி, அதுவே உண்மை என்று கூறுகிறார் டாக்டர் விஜயா. இது வந்து தமிழகத்தில் செஸ் ஆடி சிவன் வந்து செஸ் ஆடி, நீங்க ஒண்ணு மனசுல வச்சுக்கணும்னு கேட்டீங்கன்னா, செஸ் ஆடி அதை வந்து போட்டியா நடத்தி அதில் வெற்றி பெற்று ராணியை மணக்க வேண்டும் என்றால் இந்த நமது பாரத திருநாட்டில் எவ்வளவு நாளா இந்த செஸ் இருந்திருக்கும்னு மட்டும் யோசிச்சு பாருங்க. அதாவது ராஜா லெவல்ல போட்டி வச்சு பொண்ணை கல்யாணம் பண்ணணும்னாக்க அதுக்கு முன்னாடி இதை வந்து குழந்தைங்க எல்லாம் தெரு தெருவா விளையாடிட்டு இருந்து எத்தனை வருஷமா இருந்திருக்கும்.
ம்.
ஓகே, இது எவ்வளவு பெரிய இது. ஆனா இன்னைக்கு நம்ம பிள்ளைங்க வந்து வருத்தப்பட வேண்டிய ஒரு பெரிய விஷயம் என்னன்னாக்க, இன்னைக்கு நம்ம பிள்ளைங்க வந்து அது வெள்ளைக்காரன் கண்டுபிடிச்சான்னு நினைச்சிட்டு இருக்கு.
ம்.
இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கண்டிப்பா காமெண்ட் பண்ணுங்க. தமிழகம் திராவிட பூமியா அல்லது சிவபூமியா? தமிழகம் திராவிட பூமியா அல்லது தவ பூமியா? தமிழகம் ஆன்மீக பூமியா அல்லது திருட்டு பூமியா என்பதை நீங்கள் தான் கூற வேண்டும். காமெண்ட் செய்து கண்டிப்பாக கூறுங்கள். டாக்டர் விஜயா அவர்களுக்கு மீண்டும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். ஓகே, செஸ் ஆடிய சிவனும் பார்வதியும். நண்பர்களே, எப்படி இருந்தது இந்த வீடியோ? இதை எல்லாரோடையும் ஷேர் பண்ணிக்கங்க. இவங்க ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஹர் ஹர் மகாதேவ் என்று காமெண்ட் செய்யுங்கள். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தின் மீதும் எல்லாம் வல்ல சிவபெருமானின் அருளாசி நிறைந்திருக்கட்டும் என்று கூறி மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் என்று விடைபெறுகிறோம். ஹர் ஹர் மகாதேவ், சம்போ மகாதேவ், ஹர் ஹர் மகா.